அனைவருக்கும் வணக்கம். 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம். இந்த நாளன்று முருகனை நம் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக இந்த ஒரு தீபமும் இந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா முருகனுக்கு மிகவும் பிடித்தமானது. பிடித்தமான நம்ம ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யும்போது முருகனுடைய அருள் இன்னமும் சற்று அதிகமாக நமக்கு கிடைக்கும். முருகனுக்கு எந்த விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தினை மாவு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நமக்கு கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. தினை மாவை வைத்து நம்ம மாவிளக்கு தீபம் மாதிரி ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம மாவிளக்கு தீபம் எல்லாருமே பொதுவாக ஏற்றுவாங்க ஆடி மாதம் இந்த மாதிரி. அதே போல் மாவிளக்கு தீபங்கிறது பச்சரிசியில் நம்ம பண்ணுவோம். அதே போல் தினை மாவு வாங்கி தினை மாவில் வெல்லம் கலந்து நெய் விட்டு ஏலக்காய் பொடி சுக்கு பொடி போட்டு நம்ம மாவிளக்கு மாதிரி பிடிச்சு அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நம்ம பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. 6 ஏற்றலாம் அல்லது 2 ஏற்றலாம், ரொம்ப சிறப்பானது. இங்கே ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் நெய்வேத்தியம் தினை லட்டு, தினை மாவில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் வைக்கலாம். இப்போ தினை லட்டு பிடிக்க தெரியல அப்படின்னா தினை மாவில் தேன் கலந்து நீங்கள் வைக்கலாம். பாலில் தேன் கலந்து வைக்கலாம். இதெல்லாம் மிக மிக சிறப்பானது. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் நீங்கள் பூஜை செய்யும்போது வைங்க, ரொம்ப நல்லது. எந்த ஒரு பூஜைக்குமே நம்ம வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது ரொம்ப நல்லது. இந்த தினை மாவு தீபம் ஏற்றிய பிறகு அந்த தினை மாவை நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பசு மாடுக்கு தானமாக கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது நம்ம சாப்பிடலாம், நம்மளும் சாப்பிடலாம். பசு மாடுக்கு தானமாக கொடுப்பது நமக்கு இன்னமும் சற்று பலன் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயோ ஆலயத்தில் பசுமாடு இருக்கின்றது அப்படின்னா அதற்கு நீங்கள் தானமாக கொடுங்க. அந்த நாள் என்று பங்குனி உத்திரத்தன்று பால் அபிஷேகம் செய்வதால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பால் அபிஷேகம் செய்யுங்க, எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். முருகன் கோவிலுக்கு நம்ம பால், தயிர், சந்தனம், பன்னீர் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். அதில் முக்கியமாக பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளன்று விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் காலை எழுந்து முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு மாலை நேரம் கூட நீங்கள் தினைமாவு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். விரதம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோவிலுக்கு போயிடுவாங்க. மாலை நேரமோ அல்லது காலை நேரமோ கோவிலை விசேஷமாக பூஜை செய்யும்போது அங்கே கலந்து கொள்வதற்காக கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய விரதம் எப்போது எங்கே முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது போன சஷ்டியில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு கோவிலில் 6 மணிக்கு மேலே பூஜை செய்யும்போதெல்லாம் நிறைய பேர் அங்கே தான் போவாங்க. ஒரு சில நேரம் நீங்கள் அங்கே போயிட்டு வந்து கூட விரதம் பண்ண முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சாப்பாடு சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம்.
முருகன் கோவிலையும் விரதத்தை நம்ம நிறைவு செய்யலாம், நம்ம வீட்டிலையும் நம்ம நிறைவு செய்யலாம். நம்ம விரதம் இருக்கிறோம், அங்கே வந்து அன்னதானம் வந்து சாம்பார் சாதம் அந்த மாதிரி வைத்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் அங்கே கூட நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, அப்போனா நாங்கள் எப்போ பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே காலையில் பூஜை செய்திருப்பீங்க. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் மாலை ஒரு 5:30க்கு வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செய்துட்டு நீங்கள் போகலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் போயிட்டு வந்து கூட நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை செய்து கொள்ளலாம். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு முருகனை வந்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் சீக்கிரம் வந்துடுவோம் அப்படின்னு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கூட வீட்டில் பூஜை செய்யலாம். ரெண்டுமே ஓகே தான். நம்ம வீட்டில் வழிபாடு செய்துட்டு நம்ம போகலாம், இல்லை வந்த பிறகும் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் தூரமாக இருப்பவர்களுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், 9 மணி 8:30க்கு மேலே ஆகிடும். அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மாலை ஒரு 4:30லேருந்தே நமக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் தான், பிரதோஷம் நேரம் சொல்லுவாங்க. அந்த நேரம் இருந்தே நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு 5 மணிக்கு நீங்கள் வழிபாடு செய்துட்டு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் காலையிலே சிறப்பாக பூஜை செய்துக்கோங்க. பங்குனி உத்திர பூஜை காலையிலே பண்ணிக்கோங்க. இப்போ மாலை கோயிலுக்கு போகிற ஐடியா இருக்குன்னா நீங்கள் காலையிலே சிறப்பாக பண்ணிக்கோங்க. முருகனுக்கு எல்லா நைவேத்தியம் வைத்து உங்களால் எந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ காலை கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, மாலை நேரம் கூட உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ரெண்டு நேரமும் நமக்கு வந்து பூஜை செய்வதற்கு சரியான நேரம் இருக்கின்றது. அதற்கான பதிவுகள் நான் கொடுத்துருந்தேன். பூஜை செய்கிற முக்கியமான நேரம்லாம் கொடுத்துருந்தேன். அந்த பதிவு வந்து சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாமான தாராளமாக ஏற்றலாம். நமக்கு எந்த தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அந்த தீபம் வந்து முழு மனதோடு ஏற்றுங்க. தினைமாவு தீபம் வந்து முருகனுக்கு பிடித்தது, வெற்றிலை தீபமும் அவருக்கு உகந்தது. அப்புறம் வந்து நீங்கள் சாதாரணமாக நெய் விளக்கும் ஏற்றுவது சிறப்பானது. உங்களுக்கு இதில் என்ன தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அந்த தீபம் ஏற்றலாம். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஏற்றுங்க, மிக மிக நல்லது. முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் நீங்கள் வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே என்னோட வேண்டுதல் நிறைவேற வேண்டும் முருகா அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது சொந்த வீடாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கலாம். மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது முருகனுடைய அருள் பெற்று நம்ம சிறப்பாக பார்த்து நம்ம வாழ முடியும். முருகனுடைய கடைக்கண் பார்வை நம்ம மீது பட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். நம்ம வந்து முருகனை நமக்கு வந்து துணையாக இருக்கணும், முருகன் எப்போதுமே என் கூட இரு அப்படிங்கிறத நம்ம கேட்டாலே எல்லா சகலமும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். எப்போதுமே நீங்கள் முருகன் எனக்கு நீ எப்போதுமே துணையாக இருக்கணும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு துணையாக இருக்கணும், என் கூடயே நீ இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே அடிக்கடி வேண்டும் போது அவர் கவலையிலும் சரி சந்தோஷத்துலையும் சரி எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் அவர் நமக்கு நிழல் போல துணையாக இருப்பார். அதனால் நீங்கள் எப்போதுமே எனக்கு துணையாக இரு முருகா அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே வேண்டிக்கிடணும்.
அவரோட அனுமதி இல்லாமல் நமக்கு எந்த விஷயங்களும் நடக்காது. நம்ம எப்போதுமே பார்த்தோன்னா இதைத்தான் நம்ம வேண்டிக்கணும். நீ எப்போதுமே என் கூட இரு, எனக்கு துணையாக இரு அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து எது நடந்தாலும் அவருடைய துணையோடு தான் நமக்கு நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லதே நடக்கும். நமக்கு வந்து செல்வமும் கிடைக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைக்கும், தைரியமும் கிடைக்கும், பேரும் புகழும் வெற்றி எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சரணபவாய நமக. இந்த மந்திரம் சொன்னாலே போதும். இல்லைன்னா ஓம் சரணம் சண்முகா சரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கந்த சஷ்டி படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், திருப்புகழ் பாடல் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு சின்ன பாடலாக இருந்தாலும் அதை தேர்ந்தெடுத்து படிங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் சரண பவாய நமக அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டு இருந்தாலே போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பங்குனி உத்திரம் தகவல் கொடுத்துருக்கிறேன், அதை வந்து பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.